கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது. Matthew fifteen verse twenty eight. Let it be to you as you desire. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் விரும்புகிற காரியம் என்ன? கர்த்தருடைய காரியங்களா அல்லது உலக பிரகாரமான காரியங்களா? நாம் சிந்திப்போம். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டுமோ? நிரந்தர பணி நமக்கு வேண்டுமோ? திருமண காரியங்கள் நடக்க வேண்டுமோ? குழந்தை செல்வங்கள் வேண்டுமோ? பணியிட மாறுதல் வேண்டுமோ? பணியில் முன்னேற்றம் வேண்டுமோ? சரீரத்திலே நல்ல சுகமும் பலனும் வேண்டுமோ? அல்லது ஆவிக்குரிய வரங்கள் வேண்டுமோ? ஆவிக்குரிய கனிகள் வேண்டுமோ? தீர்க்க தரிசன வரம் வேண்டுமோ? ஒன்பது வரங்களையும் நாடுகிறீர்களோ? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வேண்டுமோ? கர்த்தருக்குள் குடும்பமாய் அதிகம் வளர வேண்டுமோ? உங்களுடைய விருப்பம் என்ன? கர்த்தர் நம் விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவனாக காணப்படுகிறார். கானானிய ஸ்திரீயின் விசுவாசத்தை கண்டு கூறிய இந்த வாக்குத்தத்தம் இன்று நம் வாழ்வில் நிறைவேறுவதாக. கர்த்தரை முழுவதுமாய் நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் நம் வாழ்வில் அற்புதங்களை செய்வார். ஆமென். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். பகலிலே ஆட்டோ ஓட்டி கொண்டும் இரவிலே போதைப் பொருள் விற்று கொண்டும் திரிகிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. தேவனே, அவர்களுக்கு நீர் பூரண விடுதலை தர வேணுமா நாங்கள் செபிக்கிறோம். தாங்கள் செய்கிற தொழில் நல்லதல்ல என்று உணர்ந்து அவர்கள் மனம் திரும்ப கிருபை கொடுங்க. போதைப் பொருள் சாப்பிடுகிற வாலிப பிள்ளைகளுக்காக, கல்லூரி மாணவர்களுக்காக, பள்ளி குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. விடுதலை நீர் தர வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட கயவர்களிடமிருந்து நீர் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையான உத்தமமான நேர்மையான தொழிலை ஒவ்வொருவரும் செய்யும்படி ஒவ்வொருவருக்கும் நீர் கற்றுத்தர வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. போதைப் பொருள் பழக்கங்களை எங்களுடைய நாட்டிலிருந்து நீர் அகற்றிவிட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று உம்முடைய வசனம் சொல்கிறதே ஆண்டவரே. விடுதலை தருகிற கர்த்தர் நீர் ஒருவர் மாத்திரமே என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து உம்மண்டை ஓடி வர விடுதலையை பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும். உம்முடைய சமூகத்தில் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. மக்கள் மனம் திரும்புவதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.